பிரதோஷம்னா சிவனுக்கான நாள் தானா? சிவன் கோயில் மட்டும்தான் போகணுமா? பிரதோஷ வழிபாடுகள் பத்தி சொல்லுங்க.
பிற தோஷங்களிலிருந்து தற்காத்து கொள்ளக்கூடிய இந்த பிரதோஷ வழிபாடு அப்படிங்கிறது வந்து பார்த்திங்கன்னா மாதத்துக்கு 2 முறை வருது. பிரதோஷ நாளைக்கு அப்படிங்கிற அந்த 1.5 மணி நேரம் இருக்கு இல்லையா, அந்த 1.5 மணி நேரத்தில் வந்து வழிபாடு அப்படிங்கிறது மற்ற நாளில் வழிபாடு வச்சுக்க வேண்டாம்னு சாஸ்திரம் சொல்லலை. எந்த நாளாக இருந்தாலும், எந்த நேரமாக இருந்தாலும், எந்த கிழமையாக இருந்தாலும்.
ராஜயோகம் டிவி நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்றைய ஆன்மீக தகவல் நிகழ்ச்சியில நம்மளோட கேள்விகளுக்கு பதில் சொல்றதுக்காக ராஜயோகம் புகழ் டாக்டர் ராம் சார் அவர்கள் நமக்காக காத்துட்டு இருக்காரு. அவரை வரவேற்றுடலாம். வணக்கம் சார், எப்படி இருக்கீங்க?
வணக்கம். நல்லா இருக்கு.
ஸோ நிறைய கேள்விகள் வந்து எங்களுக்குள்ள அடுக்கடுக்காக இருக்கு. உங்ககிட்ட தான் கேட்கணும்னு சொல்லி ரெடியாக காத்துட்டு இருக்கோம். அதில் முதல் கேள்வி பார்த்தீங்கன்னா பிரதோஷ வழிபாடு. பிரதோஷம்னு ஒன்று வந்தாலே எல்லாரும் சிவன் கோயிலை படம் எடுத்து போறாங்க. பிரதோஷம்னா சிவனுக்கான நாள் தானா? சிவன் கோயில் மட்டும்தான் போகணுமா? பிரதோஷ வழிபாடுகள் பத்தி சொல்லுங்க.
இல்லை, பொதுவாகவே pradhosam அப்படிங்கிறது பிரதோஷ வழிபாடு அப்படிங்கிறனுடைய அர்த்தம் எடுத்துக்கிட்டிங்க அப்படின்னா பல்வேறு அர்த்தங்கள் இருந்துகிட்டு இருக்குது. அதில் குறிப்பாக வந்து உங்களுடைய ஜாதகத்தில் இருக்கக்கூடிய பிற தோஷங்களிலிருந்து உங்களை தற்காத்து கொள்ளக்கூடிய மிகப்பெரிய அமைப்பு இந்த பிரதோஷ வழிபாட்டுக்கு உண்டான சிறப்பாக இருந்துகிட்டு இருக்குது. நல்லா தெரிஞ்சுக்குங்க. ஒரு ஜாதகத்தில் எந்த ஜாதகமாக இருந்தாலும் அந்த ஜாதகத்தில் யோகம் இருக்கும், தோஷம் இருக்கும்.
ம்.
அப்போ அந்த தோஷம் சம்மந்தப்பட்ட விஷயங்களில் உங்களை தற்காத்துக்கிறதுக்கு தோஷ நிவர்த்திங்கிறது வழிபாடுகளில் கிடையாது, நல்லா புரிஞ்சுக்கணும். ஆனால் எவ்வளவு பெரிய தோஷமாக இருந்தாலும் அந்த தோஷங்களிலிருந்து உங்களை தற்காத்து கொள்ளக்கூடிய மிகப்பெரிய தகுதி, மிகப்பெரிய வழிபாடு இந்த பிரதோஷ வழிபாட்டுக்கு வந்துட்டு இருக்குது.
ம்.
பிற தோஷங்களிலிருந்து தற்காத்து கொள்ளக்கூடிய இந்த பிரதோஷ வழிபாடு அப்படிங்கிறது வந்து பார்த்திங்கன்னா மாதத்துக்கு 2 முறை வருது. பிரதோஷ நாளைக்கு அப்படிங்கிற அந்த 1.5 மணி நேரம் இருக்கு இல்லையா, அந்த 1.5 மணி நேரத்தில் வந்து வழிபாடு அப்படிங்கிறது மற்ற நாளில் வழிபாடு வச்சுக்க வேண்டாம்னு சாஸ்திரம் சொல்லலை. எந்த நாளாக இருந்தாலும், எந்த நேரமாக இருந்தாலும், எந்த கிழமையாக இருந்தாலும் தாராளமாக உங்களுடைய கஷ்டத்தை சொல்லி சிவபெருமானை வந்து பிரார்த்தனை பண்ணலாம், வேண்டுதல் வைக்கலாம், வழிபாடு வச்சுக்கலாம். ஆனால் pradhosam மட்டும் கண்டிப்பாக போங்க அப்படின்னு ஏன் சொல்லுதுன்னு கேட்டிங்கன்னா, ஒரு மனுஷனுடைய வாழ்க்கையில் வரக்கூடிய கஷ்டங்களுக்கு கடவுளுடைய அருள் அல்லது அனுகிரகம் கிடைக்கக்கூடிய வழிபாடு அப்படிங்கிறது மற்ற எந்த நாளாக இருந்தாலும் கிடைக்கும். ஆனால் பிரதோஷ காலங்களில் அந்த சிவபெருமானே சந்தோஷ கதியில் இருக்கிறதுனால உங்களுடைய வாழ்க்கைக்கு தேவையான, வேண்டுதலுக்கு தேவையான, பிரார்த்தனைகளுக்கு தேவையான அனுகிரகம் கொடுக்கிறார் அப்படிங்கிறத விட, வாழ்க்கைக்கு தேவையான ஒரு விதமான நன்மைகளை கொடுக்கிறார் அப்படிங்கிறத விட, வாழ்நாள் முழுவதும் உங்களுக்கு தேவையான வரம் கொடுக்கக்கூடிய தகுதி சிவபெருமானுக்கு இருக்குது அப்படிங்கிறது உண்மையான விஷயம். அதாவது எந்த சாமியாக இருந்தாலும் உங்களை கஷ்டத்திலிருந்து காப்பாற்றுது அல்லது கஷ்டத்தை தாங்கிக்கக்கூடிய மனோ வலிமையை கொடுக்குது. ஆனால் சிவபெருமான் மட்டும்தான் கஷ்டத்தை ஆக்கக்கூடிய அளவுக்கு மிகப்பெரிய வரத்தை கொடுக்கக்கூடிய அமைப்பு சிவபெருமானுக்கு இருந்துட்டு இருக்குது. அந்த வரம் கொடுக்கக்கூடிய நாளிகை பிரதோஷ நாளாக இருந்துட்டு இருக்கிறதுனால, பிரதோஷ நேரம் வந்துட்டு இருக்கிறதுனால, அந்த பிரதோஷத்தில் போய் தீராத கஷ்டங்களுக்கு, சொல்ல முடியாத சோதனைகளுக்கும் வெல்ல முடியாத வேதனைகளுக்கும் சிவபெருமானை, எல்லாம் வல்ல எம்பெருமான் சிவபெருமானை பிரதோஷ நேரங்களில் வழிபாடு வச்சுக்கும் பொழுது உங்களுடைய வாழ்க்கையில் மறுஜென்மம் எடுத்த மாதிரி மிகப்பெரிய நன்மைகளை அடைய முடியுங்கிற விஷயத்தை நமக்கு சாஸ்திரம் சாஸ்தாங்கமாகவே சொல்லி வச்சிருக்கு.
Okay sir. So பிரதோஷத்தை பற்றி பேசும்போது நீங்கள் தோஷங்களை நிவர்த்தி பண்ண முடியாது அப்படின்னு சொல்லியிருந்தீங்க. ஆனால் எல்லாருமே தோஷம் நீங்கிறதுக்கு பரிகாரம் பண்ணணும், இந்த கோயில் போனால் தோஷம் போயிடும், இந்த பூஜை பண்ணால் போயிடும்ன்றாங்க. அதை பற்றி உங்கள் கருத்து?
அதாவது சாஸ்திர ரீதியாகவே உங்களுக்கு எவ்வளவு பெரிய தோஷம் இருந்தாலும், எவ்வளவு பெரிய பிரார்த்தனை இருந்தாலும், எவ்வளவு பெரிய விரதம் இருந்தாலும், அந்த விரதங்கள் மூலமாக, வேண்டுதல் மூலமாக, பிரார்த்தனைகள் மூலமாக இருக்கிற தோஷங்களை தற்காத்து கொள்ளலாமே தவிர்த்து உங்களுக்கு இருக்கக்கூடிய அந்த தோஷத்தை வந்து அடியோடு நிவர்த்தி பண்ண முடியாது அப்படிங்கிறது யதார்த்தமான கருத்து. அப்போ தோஷம் நிவர்த்தி ஆகிறதுக்கு வேறு வழிகள் இருக்கான்னு கேட்டிங்கன்னா, சாஸ்திர ரீதியாக பரிகாரம் அப்படிங்கிறது. பரிகாரம் ஒன்று தான் தோஷங்களிலிருந்து உங்களை முழுவதுமாக அதாவது விடுபடக்கூடிய வாய்ப்பை கொடுக்கக்கூடிய உபகாரம் வந்துட்டு இருக்குது அப்படிங்கிறது உண்மை. வழிபாடு அப்படிங்கிறது ஒரு நேரத்தில் நீங்கள் வழிபாடு வச்சுக்கிறீங்கன்னு வைங்களே, அந்த வழிபாடு பண்ணக்கூடிய நேரம் வந்து ஒரு 5 நிமிஷமாக இருக்கும், 10 நிமிஷமாக இருக்கும், இல்லை பிரார்த்தனை செய்யக்கூடிய நேரம் 1 மணி நேரமாக இருக்கும், 2 மணி நேரமாக இருக்கும், அல்லது பஜனை அப்படிங்கிறது வந்து பார்த்திங்கன்னா ஒரு நாள் முழுவதும் பண்ணலாம். ஆனால் இந்த பரிகாரம் அப்படிங்கிறது பார்த்திங்கன்னா நாள், நட்சத்திரம், திதி, கரணம், நாளிகை, வினாளிகை, இந்த மாதிரி பல்வேறு விஷயங்களை உங்கள் ஜாதகப்படி இருக்கக்கூடிய லக்கணம், ராசி, அம்சம், நவாம்சம் இந்த மாதிரி நிலைகளையெல்லாம் வந்து கையில் எடுத்து அதற்கு தகுந்த மாதிரியான மந்திரம், அதாவது தலை விதியை மாற்ற முடியாது அப்படிங்கிறது நம்ம எல்லோருக்குமே தெரியும். அந்த தலை விதியை கூட ஓரளவு தற்காத்து வைக்கக்கூடிய தகுதி ஒரு சில திதிகளுக்கு இருக்குது. அப்போ ஒவ்வொரு மனுஷாலும் வந்து எந்த நேரத்தில், எந்த நாளில், எந்த தேதியில் பிறந்தாலும் ஒவ்வொரு மனுஷாலுக்கும் ஒரு திதி இருக்கும். அந்த குறிப்பிட்ட திதியை எடுத்து அந்த திதிக்கு உண்டான மந்திரத்தை பரிகாரங்களில் பயன்படுத்தும் பொழுது உங்களுடைய தோஷம் அப்படிங்கிற விதியிலிருந்து உங்களை தற்காத்து அப்படிங்கிறத விட முழுமையாக நிவர்த்தி பண்ணக்கூடிய வாய்ப்பை நிச்சயமாக கொடுக்குது அப்படிங்கிறது நிதர்சனமான உண்மை. அதனால் வழிபாடு எந்த கோயிலில் எந்த வழிபாடு வச்சுக்கிட்டாலும் உங்களுக்கு வரக்கூடிய கஷ்டங்களிலிருந்து தற்காத்துக்க முடியும். ஆனால் பரிகாரம்னு பண்ணும் பொழுது, அதுவும் உங்களுடைய ஜாதகப்படி இருக்கக்கூடிய பரிகாரங்கள் பண்ணும் பொழுது அந்த தோஷத்திலிருந்து முழுமையான நிவர்த்தி கிடைக்கும், முன்னேற்றமான வாழ்க்கை அமையும் அப்படிங்கிறது ஆன்மீக ரீதியான அடிப்படை உண்மை.
நீங்கள் சொன்னீங்க தலையெழுத்துன்றது வந்து நம்ம மாற்றவே முடியாது அப்படின்னீங்க. ஆனால் நான் ரீசெண்டாக கேள்விப்பட்டேன், அது உங்ககிட்ட தான் கேட்கணுன்ற ஒரு ஆர்வத்தில் தான் கேட்குறேன். ஒரு பிரம்மன் கோயில் இருக்கிறதாவும் அந்த கோயில் போயிட்டு வரவங்க எல்லாருக்கும் உங்கள் தலையெழுத்தே மாறும், உங்கள் பிரச்சனைகள் எல்லாமே வந்து எல்லாமே தவிடுபடி ஆகிடும் அப்படின்னாங்க.
ஸோ பிரம்மன் கோயில் போனா நம்மளோட கஷ்டங்களோ தலையெழுத்தோ மாறுமா?
அன்று எழுதியவன் அழிச்சு எழுத மாட்டார் அப்படிங்கிற ஒரு பழமொழியை நம்ம கிராமப்புறங்களில் கேட்டிருப்போம். கடவுளாகவே இருந்தால் கூட உங்களுக்கு கொடுத்த விதியிலிருந்து மாற்ற முடியாது, கொடுத்த வரத்தை திருப்பி வாங்க முடியாது. எல்லாம் வல்ல எம்பெருமான் சிவபெருமான் வந்து பார்த்திங்கன்னா பழைய புராண கதைகளை நம்ம பார்த்துருப்போம். ஒரு முனிவர் வந்து கடுமையான தவம் இருந்தார். அந்த முனிவர் தவம் இருக்கும் பொழுது சிவபெருமான் அவர் நேரில் காட்சி கொடுத்தாரு. காட்சி கொடுத்ததுக்கப்புறம் அவர் கேட்ட வரத்தை கொடுத்தார் அப்படின்னு கேள்விப்பட்டிருப்போம். இதில் புரிஞ்சிக்க வேண்டிய சூட்சுமம் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, ஒருவர் கடுமையாக தவம் இருந்தார்னா அவர் முன்னாடி காட்சி தர வேண்டியது சிவபெருமானுக்கு உண்டான விதி. அவர் நல்லவரோ கெட்டவரோ. ஆனால் அப்படி காட்சி தரும் பொழுது அந்த முனிவர், அந்த தவம் இருக்கக்கூடிய அந்த நபர் என்ன வரம் கேட்கிறாரோ அதை இல்லாமல் கொடுக்க வேண்டியது இன்னொரு விதி. கடவுளுக்கு ஒரு விதி இருந்துட்டு இருக்குது. அப்படி கொடுத்த வரத்தை வந்து திருப்பி வாங்கக்கூடாது அப்படிங்கிறது கடவுளுக்கு விதி இருந்துட்டு இருக்குது. அப்படி கொடுக்கிற வரத்தை திருப்பி வாங்குற மாதிரி இருந்தது அப்படின்னா அந்த முனிவர் என்ன பண்ணுறாரு, அதாவது யார் தலையில் கை வச்சாலும் அவங்களுக்கு வந்து மரணம் ஏற்படும்னு ஒரு விஷயத்தை வந்து வரமாக வாங்கிக்கிறார். அந்த வரத்தை வாங்கினதுக்கப்புறம் வரத்தை கொடுத்த சிவபெருமானுடைய தலையிலே வந்து கை வச்சு சிவபெருமானை அழிக்க போகிறாரு. நாமளும் என்ன சொல்லுவோம், நான் கொடுத்து இதோட வரவு சொல்ல வேண்டாம், உனக்கு எனக்கு எந்த சங்காத்தம் வேண்டாம்னு சொல்லி பேச்சு மாறுவோம். ஆனால் கடவுள் அப்படி பேச்சு மாற மாட்டார், மாற முடியாது. அப்படி மாறினால் அது கடவுளே இல்லை அப்படிங்கிறது கலிகால உண்மையாக இருந்துட்டு இருக்குது. அப்படி இருக்கும்போது சிவபெருமான் என்ன பண்ணுறாரு, அதாவது அவர் வந்து கொடுத்த வரத்தை திருப்பி வாங்க முடியாமல் திண்டாடிட்டு இருக்கும்போது கிருஷ்ண பரமாத்மாவை பார்த்து முறையிடும் பொழுது அப்போ கிருஷ்ண பரமாத்மா வந்து என்ன பண்ணுறாரு, அந்த முனிவருக்கு அழகான ஒரு பெண் வடிவத்தில் வந்து நடனம் ஆடுறார். அந்த பெண்ணுடைய அழகில் வந்து மயங்கி இந்த முனிவர் நடனம் ஆடுறாரு. அந்த நடனங்களில் வந்து பல்வேறு அசைவுகள் இருந்துட்டு இருக்கும். ஒவ்வொரு விதமான அசைவுகள், ஒவ்வொரு விதமான அங்க லட்சணங்கள் இந்த மாதிரி இருந்துட்டு இருக்கும். அதில் வந்து பார்த்தீங்கன்னா கையை இங்கே வைக்கிறது, இப்படி ஆடுறது, மேலே தூக்குறது, கீழே பண்ணுறது, குமிச்சு ஆடுறது, நிமிர்ந்து ஆடுறதுங்கிறத பல்வேறு நடன அசைவுகளில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு அமைப்பில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு அசைவுகளில் அதாவது தன்னுடைய கையை தலை மேலே வைக்கிற மாதிரி ஒரு அசைவு வரும். அப்போது இந்த பெண்ணுடைய அழகான பெண்ணுடைய அழகுல மயங்கி அந்த பெண்ணு செய்யக்கூடிய அந்த அசைவுகளை பூரா அந்த முனிவர் செய்யும் பொழுது அந்த முனிவர் அவருடைய கையை அவருடைய தலையில் வைக்கும் பொழுது அவருக்கு மரணம் ஏற்பட்டுருது. இவ்வளவு நாடகமாடி அந்த வரத்தை வந்து அவருக்கு பண்ணணும் அப்படிங்கிறத விட சாதாரணமாக ஒரே பேச்சில் நான் கொடுத்த வரம் உனக்கு செல்லாதுன்னு சொல்லியிருக்கலாம் இல்லையா? அப்படி சொல்ல மாட்டாங்க அப்படிங்கிற விஷயம்தான் ஆன்மீக ரீதியான உண்மையாக இருந்துட்டு இருக்குது. ஆக நீ எந்த கோயிலுக்கு போனாலும், நீங்கள் கேள்வியில் கேட்டீங்க இல்லையா, இந்த கோயிலுக்கு போனால் தலைவிதி மாறுது அப்படின்னு. கோயிலுக்கு போனால் ஒன்று கஷ்டம் தீரும், அல்லது கஷ்டத்தை வந்து தாங்கி கொள்ளக்கூடிய மனோபக்குவம் யாராக இருந்தாலும் கிடைக்கும். இந்த அளவுக்கு தான் ஆன்மீகமே உண்மை. ஆனால் கோயிலுக்கு போன ஒரே காரணத்துக்காக உங்களுடைய தலைவிதியே மாறும் அப்படிங்கிறது வந்து கண்டிப்பாக ஏற்றுக்கொள்ளக்கூடிய விஷயம் இல்லை. என்னுடைய 40 வருட ஜோதிட ஆராய்ச்சியில் சொல்லிட்டு இருக்கிறேன். அந்த மாதிரி ஆன்மீகமாக இருந்தால் கூட ஆன்மீகம் கூட ஒரு அளவான விஷயம்தான். ஜோதிடம் எந்த அளவுக்கு உண்மை, ஆன்மீகம் எந்த அளவுக்கு உண்மை அப்படிங்கிற விஷயத்தில் வந்து நான் மிகப்பெரிய ஆராய்ச்சி பண்ணிகிட்டு இருந்ததுனால சொல்கிறேன். அதாவது நீங்கள் எந்த கோயிலுக்கு போய் என்ன பிரார்த்தனை வச்சுக்கிட்டாலும் ஒரு சிறு உதாரணம் சொல்கிறேன். இன்றைக்கி கோயிலுக்கு போகிறீங்க, பிரம்மன் கோயிலுக்கு போகிறீங்க, பிள்ளையார் கோயிலுக்கு போகிறீங்க, முருகர் கோயிலுக்கு போகிறீங்க. இன்றைக்கி வச்சுக்கிற அந்த வழிபாட்டுக்கு வந்து உங்களுக்கு வந்து திடீர் அதிர்ஷ்டம் வருது அல்லது தலைவிதி மாறுது அப்படிங்கிறது உண்மையை எடுத்துக்க முடியாதுன்னு ஏன் சொல்கிறோம் அப்படின்னா, உங்களுக்கு எழுதப்பட்ட விதி அப்படிங்கிறது இன்னைக்கோ நேத்தோ முந்தானாலோ எழுத கிடையாது. உங்களுடைய கரு உருவாகும் போதே உங்களுக்கு இந்த வயசில் இன்ன விதி அப்படின்னு கடவுள் எழுதி வச்சிடுறாரு. கடவுள் வகுக்கப்பட்ட அந்த விதிகளுக்கு வாய்தா கிடையாது அப்படிங்கிறது உண்மையான விஷயம். அந்த மாதிரி இருக்கும் பொழுது நம்ம பிறக்கிறதுக்கு முன்னாடி, அதாவது ஒரு குழந்தை ஜனனமாகிறதுக்கு முன்னாடியே நிர்ணயிக்கப்பட்ட விதியை இன்னைக்கு வந்து அமாவாசைக்கு கோயிலுக்கு போனேன், இன்னைக்கு வந்து பாட்டுமைக்கு இந்த கோயிலுக்கு போனேன் அப்படின்னு கோயிலுக்கு போய் நீங்கள் தலைவிதியை மாற்ற முடியும்னா முடியாது. ஏன்னு கேட்டிங்கன்னா கோயிலுக்கு போகிறது இன்றைக்கி போகலாம், ஆனால் விதி அப்படிங்கிறது நேற்றே உங்களுக்கு நிர்ணயிக்கப்பட்டுருது. அதனால் விதியை நிர்ணயிப்பதற்கு முன்னாடியே நீங்கள் கோயிலுக்கு போனால் ஒரு காலம் மாறுவதற்கு வாய்ப்பு இருக்குது அப்படிங்கிறது தான் உண்மையான விஷயம்.
ஸோ ரொம்ப நன்றி சார். இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா பிரதோஷ வழிபாடு பற்றியும் சரி, அதுக்கப்புறம் நம்மளோட தலையெழுத்தை பற்றியும் சரி, நிறைய கேள்விகள் கேட்டோம். எல்லா கேள்விக்கும் ரொம்ப தெளிவான நிதானமான விளக்கம் கொடுத்ததுக்கு ரொம்ப நன்றி சார்.
நன்றி.
ஸோ நேர்களே, இன்றைய ஆன்மீக தகவல் நிகழ்ச்சி உங்கள் எல்லாருக்கும் பயனுள்ளதாக இருக்கும்னு நம்புகிறோம். நிகழ்ச்சி பார்த்துட்டு இருக்க பல பேருக்கு உங்கள் சொந்த ஜாதகத்தை காட்டி அதோட பலன்கள் பரிகாரங்கள்லாம் தெரிஞ்சுக்கணுன்ற எண்ணம் இருக்கும். அப்படிப்பட்டவர்கள் என்ன பண்ணணும், கீழே ஸ்க்ரால் ஆகிட்டு இருக்க நம்பருக்கு கால் பண்ணி உங்களோட அப்பாயின்மெண்ட்டை நீங்கள் ஃபிக்ஸ் பண்ணிக்கலாம். அந்த நம்பர் வெறும் அப்பாயின்மெண்ட்டுக்கு மட்டுமே. நம்ம ராஜயோகம் டிவியில் aanmeegam தொடர்பாக பல நிகழ்ச்சிகள் போயிட்டுருக்கு. அந்த நிகழ்ச்சிகளை பற்றி உடனுக்குடன் நீங்கள் தெரிஞ்சுக்கணும்னா நீங்கள் பண்ண வேண்டியது ராஜயோகம் டிவியை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், நம்ம வீடியோஸை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணுங்கள்.